ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு. இப்போல்லாம் அது அதுக்குன்னு ஒரு மசாலா பொடி வந்தாச்சு. என்ன மசாலா பொடி வந்தாலும் இந்த அரைச்சி வச்ச குழம்ப அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஒரு சைடு நாலு பெரிய வெங்காயம், நாலு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இன்னொரு பிளேட்டில் அரை மூடி தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பிளேட்டில் காட்டினதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கல. நான் வந்து மசாலா வணக்கும் போது அதில் சேர்த்திக்குவேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு இதில் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி பெப்பர் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் முழு குருமிளகு இதில் சேர்த்திக்க வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே பாத்திரத்தில் அரை மூடி தேங்காய், காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே அதோட ஸ்மெல் செமையாக இருக்குங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூளை போட்டு அதையும் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ரெண்டையும் தனித்தனியாக ஆற வைங்க. இப்போது பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேணும்னா ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா டேரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை போட்டு நல்லா வணக்குங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். எண்ணெயோட சேர்ந்து அது நல்லா உருண்டு வரணும். இந்த குழம்பு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவோட பாட்டி சொல்லி தந்தது, எனக்கு எங்கள் அம்மா சொல்லி தந்தது. இந்த குழம்பை எங்கள் அம்மா அம்மியில் ஆட்டி வைப்பாங்க. அம்மியில் ஆட்டி வைக்கிற குழம்பே தனி சுவை தானே. இப்போது நம்ம ரெண்டாவதாக அரைச்சோம் இல்லையா தேங்காய் மல்லித்தூள் பேஸ்ட்டு, அதை இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக விடுங்க. அந்த காலத்துல எல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால் கொஞ்சோண்டு புளி போடுவாங்க. நீங்களும் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு புளியை போட்டு கொதி ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ஒரு கொதி வந்ததும் அரை கிலோ சிக்கன்னா ஒரு தக்காளி போடுங்க. நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு நீங்கள் சிக்கனை வேக வைங்க. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி வச்சுக்கலாம். நான் எப்பயும் இது மாதிரி குழம்பு வச்சேன்னா நைட்டுக்கும் சேர்த்து வச்சுக்குவேன். அடுத்ததாக இந்த சிக்கன் குழம்புல இருக்க கறியவே எடுத்து வறுத்துக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுறணும். சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பச்சை மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி போடுறேன். இது ஒரு அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ குழம்புல இருக்க சிக்கனை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து போட்டுட்டு ஒரு கரண்டி குழம்பு இதில் சேர்த்துக்கணும். கடைசியாக சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா இதுலேயே உப்பு இருக்கும். நல்லா ட்ரையாக வறுத்தீங்கன்னா வறுவல் ரெடி.
இப்படி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்க, பக்கத்து வீடு இல்லை இல்லை பக்கத்து தெரு வரைக்கும் மணம் போகும். இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு நைட்டு நான் புரோட்டா தான் சுட்டேன். என் வீட்டுக்காருக்கு இந்த கறி குழம்பு ஊற்றி கொத்து புரோட்டா செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரே கொத்து புரோட்டா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி கிச்சனில் லேடிஸ்க்கு அவங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தந்தால் எந்த பொண்ணுங்களுக்கு தான் சந்தோஷமாக இருக்காது? அந்த சமையல் நல்லா இருக்கோ இல்லையோ, நம்ம வீட்டுக்காரர் செஞ்சு தந்தாருங்கிற சந்தோஷத்தில் சாப்பிடும்போது அந்த நல்லா இல்லாதது கூட நல்லா தாங்க இருக்கும். நான் சும்மா சொல்லலை, இது நிஜமாவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, அவங்க சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம தோல் சப்பையே கழண்டு விழுந்துரும். அவர் அந்த கொத்து புரோட்டாவை கொத்துற கொத்துல புரோட்டா எங்கெங்கேயோ பறந்துட்டு இருந்துச்சு. பரவாயில்ல, இதுவும் ஒரு சந்தோஷம்தான். கிச்சனில் ரொம்ப நேரம் நம்ம பேசிட்டு சமைச்ச மாதிரி இருந்துச்சு. நீங்களும் இப்படி ஃபேமிலியாக சந்தோஷமாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you.
உனக்கென வாழ உயிர் ஏங்குதே, உன் நினைவொன்றே என்ன தாங்குதே.
எதிலும் நீயடா, எதுவும் நீயடா.